Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பூண்டு கார தோசை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டு கார தோசையை ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஒரு கையளவு உரிச்சி பூண்டு சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் ஆறு வரமிளகாவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த பொருள்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம ஆற வச்ச மசாலாவை சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம எண்ணெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஒன்றரை கரண்டி அளவு தோசை மாவு சேர்த்து இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். இப்போ தோசை ஊற்றுனதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை நல்லா சுற்றிரும் அப்ளை பண்ணிக்கலாம். தோசை நல்லா செவந்ததும் ஒரு டீஸ்பூன் பூண்டு சட்னியை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம்.
எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. சட்னியை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா குக்கானதும் இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான பூண்டு கார தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்டு வச்சா சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி தோசை செய்யாமல் இந்த மாதிரி பூண்டு கார தோசையை செஞ்சு கொடுத்தா அசத்துங்க. இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை, இது அப்படியே சாப்பிட்லாங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.